Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக வந்து ரோஸ் செடி வந்து வளர்க்குறதுல முக்கியமான ஒரு பங்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோஸ் செடி வந்து வாங்கிட்டு வந்து எந்த மண்ணில் வந்து நடணுன்றது. மண்ணில் நடுறதுன்னா ஒரே மண்ணில் நடுறது இல்லை, அதில் ஒரு நாலஞ்சு மண்கலவை ஒன்றா சேர்த்து அதில் நடணும். ஓகேங்களா? அதில் வந்து முக்கியமானது ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா cocopeat. அதாவது அந்த தேங்காய் நாரோட அந்த சின்ன சின்ன பீஸ், அது கோகோ பீட்னு சொல்லுவாங்க. அது நம்ம எப்படி இப்போ ரெடி பண்ணி வைக்கிறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோகோ பீட்டை செடி நடுறதுல ஏன் யூஸ் பண்ணோம்னு கேட்டிங்கன்னா, தண்ணி வந்து வெய்ய டைமில் வந்து தண்ணியை வந்து இழுத்து வச்சுக்கிட்டு செடிக்கு வந்து தேவையான அளவு தண்ணி வந்து தந்துட்டு இருக்கும். இல்லை நம்ம வந்து அப்பப்போ செடியில் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. அதேமாதிரி நல்லா ரூட்டு ஃபார்மிங்க்கு அந்த கேப்பு, ஏர் சர்க்குலேஷனுக்கான கேப் வந்து அந்த cocopeat போட பார்த்து நல்லாவே கிடைக்கும். அந்த ஏர் சர்க்குலேஷன் ஆக்சிஜன் கிடைக்க பார்த்து செடியோட க்ரோத்துமே நல்லாயிருக்கும். அதை இது வரைக்கும் எல்லாருமே வந்து கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதை எப்படி நம்ம வீட்டில் சப்போஸ் தேங்காயோ இல்லை அந்த மாதிரி தேங்காயோட நாரோ இருந்தாலுமே அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்றத பற்றி தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை ரெடி பண்ணி அதை எத்தனை நாளுக்கு அப்புறம் யூஸ் பண்ணணும், அதை எப்படி வந்து பதப்படுத்தணும், ஓகேங்களா? ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறது, அதை பதப்படுத்திட்டு அதை எப்படி அதில் வந்து செடி எந்த அளவில் வந்து கலந்து நடணுன்றதை பற்றி ஃபுல்லாகவே எடுத்திருக்கோம். அந்த தேங்காய் நார் எடுக்கிறதுலேருந்து cocopeat எடுக்கிறதுலேருந்து நடுறது வரைக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்துக்கிறோம். இது வந்து நம்ம ஒரே ஒரு தேங்காய் தான் இதை எடுத்து அந்த cocopeat எடுக்க போகிறோம். நீங்கள் சப்போஸ் தேங்காய் இல்லைனாலும் நீங்கள் கடைங்களில் ஏதாவது வீட்டுக்கு யூஸ்க்கு வாங்கினாங்கன்னா அந்த நாரை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா வந்து சேர்ந்ததுக்கப்புறம் நீங்களுமே அதை வந்து இதில் யூஸ் பண்ணலாம். அதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை பற்றி தான் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஜஸ்ட் அதை வந்து தூக்கி போடாமல் அதையுமே நம்ம வந்து செடிங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்து வைக்கிறது ஃபுல்லாகவே வந்து அந்த cocopeat எடுக்க முடியாது. அந்த மீதி இருக்கிற தேங்காய் நாரையும் நம்ம என்ன பண்ணலான்றதையும் பற்றி ஃபுல்லாக பார்ப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் வந்து இதுக்கு ஒரு ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். ஆனால் இதில் ஒன்று தான் எடுத்து வந்து இது உரிச்சு அந்த cocopeat எடுக்க போகிறேன். இது மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாரில் அந்த சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். நான் உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து காட்டுறேன், அப்போ தான் தெரியும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக மட்டை இருக்கிறது தான் எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை. இதோட வந்து நீங்கள் இந்த மட்டை இல்லாமல் வெறும் தேங்காய் மட்டை இருக்குன்னு பார்த்தீங்களா, இந்த மேலே இருக்க மட்டை மட்டும் எடுத்ததுக்கப்புறம் உள்ள ஒரு ரேல் மட்டை இருக்கும், இந்த தெரியுது இல்லைங்களா, அதில் தான் முக்கால்வாசி அந்த கோகோ பீட்டே இருக்கும். சப்போஸ் நீங்கள் கடையில் வாங்கினாலும் அந்த மாதிரி இருக்கிற மட்டையை பார்த்து வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த cocopeat எடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். இது தெரியுதுங்களா? அந்த மட்டையை லைட்டாக சின்னதாக பிடிச்சி கசக்குனாலே அந்த cocopeat வந்து வெளியே வர ஆரம்பிச்சு தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம வந்து செடிங்களுக்கு நார்மலாக வந்து கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற cocopeat. இது ஃபுல்லாகவே வந்து இதில் இந்த அளவுக்கு, அதாவது ஒரு தேங்காயிலேருந்து எடுத்தால் அது எத்தனை செடிக்கு யூஸ் பண்ணலாம், அதை டைரெக்டாக நம்ம எடுத்தும் உடனே யூஸ் பண்ணிட முடியாது. அதை வந்து தண்ணியில் ஊற்றி எத்தனை நாள் வரைக்கும் வைக்கணும். அதுக்கப்புறம் சப்போஸ் நம்ம அதிகமாக இருக்க அதிகமாக இருந்துச்சுன்னா அதை எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். சரிங்களா? நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணிங்கன்னா இதனாலே செடி வந்து கருகிறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. அது எதனாலன்னு சொல்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரி அந்த மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த மட்டையை எடுத்துட்டு உள்ளே இருக்கிற பஞ்சை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா கீழே உங்களுக்கு cocopeat கொட்டுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து அந்த சின்ன சின்ன பீஸ்லாம் வந்து கீழே கொட்டி கீழே கொட்டிக்கிட்டு உங்களுக்கு அந்த நார் மட்டும் தான் நிற்கும். அதுவுமே நீங்கள் கட் பண்ணி இதை மிக்சியில் போட்டு அடிக்கலாம். மிக்சியில் போட்டு அடிக்க பார்த்தா உங்களுக்கு மிக்சியில் வந்து மாட்டும். அந்த அளவுக்கு ஒரு அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணவும் முடியாது, cocopeat மாதிரி யூஸ் பண்ண முடியாது. நீங்கள் ஜஸ்ட்டு நான் அதை இந்த மாதிரி பண்ணுற மாதிரி கையால் வந்து சும்மா அந்த பஞ்சை மட்டும் லைட்டாக கசக்குனீங்கன்னா அந்த மீதி இருக்கிற cocopeat எல்லாமே கீழே விழுந்துடும். இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே விழுந்துட்டு இந்த நார் மட்டும் தான் இருக்குது. இதுவுமே நீங்கள் வெய்ய டைமில் என்ன பண்ணலாம்னா மேலே வந்து அந்த ரோஸ் செடியை சுற்றி அந்த மண்ணில் வந்து மூடாக்கு மாதிரி போட்டு விடலாம். அந்த மல்ச்சிங் மாதிரி போட்டு விட்டீங்கன்னா டேரெக்டாக வந்து வெயில் வந்து அந்த மண்ணை சீக்கிரமாக காய விடாது. இதில் தண்ணி ஊற்ற பார்த்தா அந்த மண்ணோட ஈரம் அப்படியே இருக்கும், சரிங்களா? அதனால் மண்ணில் கலக்கிறது மட்டும் இல்லை, அந்த நாருமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஒரு தேங்காயில இருந்து மேக்ஸிமம் ஒரு செடி நடலாம்னு வச்சுக்கலாம். பாட்டில் நடுற மாதிரினா ஒரு செடி தாராளமாக நடலாம். அந்த அளவுக்கான cocopeat வந்து கிடச்சிருக்குது. ஆனால் இதை வந்து நம்ம டேரெக்டாக போடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா, அது ஏன்னா இதில் வந்து சால்ட் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? நார்மலாக நீங்கள் வந்து கடையில் இல்லைன்னா நர்சரியில் வாங்குற cocopeat வந்து அவங்களே வந்து இந்த மாதிரி வந்து அதை பதப்படுத்தி அதில் இருக்கிற சால்ட் கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு தான் அதை பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் எடுத்து டேரெக்டாக வந்து செடிக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை நீங்கள் அந்த மாதிரி டேரெக்டாக எடுத்து யூஸ் பண்ண முடியாது. இதை வந்து தண்ணியில் கொட்டி ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்குமாச்சும் தண்ணியிலே இருக்கும், ஓகேங்களா? அப்போ தான் வந்து வந்து உப்பு தன்மை வந்து இதில் கொஞ்சம் இருக்கும், ஓகேங்களா? அது நம்ம செடிக்கு யூஸ் பண்ண பார்த்து கண்டிப்பாக வந்து செடி வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால் டேரெக்டாக யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி சப்போஸ் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து வந்து ஒரு நாலுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சிருங்கன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த தண்ணியில் வந்து அந்த எசன்ஸ் அந்த உப்பு கண்டென்ட்லாம் வந்து இறங்கிடும். இறங்கிட்டதுக்கப்புறம் அதை எடுத்து அதுக்கப்புறம் காய வச்சு யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? நானுமே இப்போ அதை வந்து எடுத்து கொட்டிக்கிறேன். எனக்கு இப்போ இந்த ஒரு பாட்டுக்கு வைக்கிறேன்னா எனக்கு இந்த ஒரு பாட்டில் வைக்கிற செடிக்கு இந்த cocopeat போதும். இது பார்க்குறது கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம வேணாம் தூக்கி போகிற பொருளை வச்சு நாம் காசு கொடுத்து வாங்காமல் நாமளே ரெடி பண்ணுறதுக்கான ஒரு சின்ன ஒரு வழி தான் இது, ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. எப்படி இருந்தாலும் அந்த மண்டையை தூக்கி குப்பையில் தான் போட போகிறீங்க. அதை எப்படி நம்ம கார்டனுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுன்றதான் பார்க்க போகிறோம். இது நல்லா அது வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து மேலே மேலே அதை வந்து நல்லா அமுத்தி விட்டுருங்க. ஒரு நாலு நாள் வரைக்கும் மேக்ஸிமம் வச்சிருக்கலாம். வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற எசன்ஸ்லாம் இறங்கியிருக்கும். நான் காட்டுறேன் இருங்க. இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தண்ணியில் வந்து அது அப்சர்வ் ஆகிடும். நமக்கு கடைகளில் கிடைக்கிறதுமே வந்து நிறைய அவங்க அதிக குவான்டிட்டியில் பண்ணுறதுனால அவங்க வந்து மிஷினரிஸ் யூஸ் பண்ணி அந்த கோகோ பீட்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுப்பாங்க. அதை ரிமூவ் பண்ணது போக அந்த நாரை எடுத்து தேங்காய் நார் கயிறாக வந்து திரிச்சிருவாங்க, ஓகேங்களா? அவங்களுமே டூ இன் ஒன் ப்ராசஸாக அதை முடிச்சிருவாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு ஏழு நாளைக்கு அப்புறம் எடுக்க பார்த்து எடுத்து உங்களுக்கு அந்த எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கியிருக்கும் பாருங்களா, தெரியும். அந்த கோகோ பீட்டோட கலரே வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். நீங்கள் நார்மலாக வந்து நர்சரியிலையோ இல்லை கடையில் வாங்கும்போதோ அதோட கலர் சேஞ்சஸும் இதோட கலர் சேஞ்சஸும் தெரியும்.
இது ஒரு மாதிரி நல்லா டார்க்காக இருக்கும், இந்த செம்மண் கலரில் டார்க்காக இருக்கும். அது அந்தளவுக்கு லைட் பிளாக் வந்து நீங்கள் கடைகளில் வாங்க பார்த்து வரும். சரிங்களா? இதை வந்து டேரெக்டாக வந்து வெயிலில் காய வச்சுட்டு ஒரு நாள் மட்டும் காஞ்சா போதும். அது அதில் இருக்க வாட்டர் கண்டென்ட் மட்டும் வெளில வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதை எடுத்து யூஸ் பண்ணலாம். சரிங்களா? எந்த அளவுக்கு அது அதோட எசன்ஸ் இறங்கி இருக்கு பாருங்க. இப்போ வந்து அடுத்து நம்ம இதை வச்சு தான் அந்த செடியை ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கோம், அதை தான் நட போகிறோம். இது வந்து நான் சாக்கில் நட போடுறதுனால எனக்கு இந்த அளவு பத்தாது. நீங்கள் பாட்டில் நடுறீங்கன்னா கூட தாராளமாக அந்த அளவு போதும். நான் இது கூட அடிஷ்னலாக வந்து தோட்டத்து மண்ணையும் மக்கனை தொழு உரம், அதாவது இந்த எருவையும் தான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த வீடியோ வந்து வெர்மி கம்போஸ்ட் எப்படி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணுறதா ரெடி பண்ணுறதுன்ட்டு அந்த வீடியோ போடலான்னு இருக்கேன். இதோட ரீச் எப்படி இருக்குது பார்த்துட்டு, இதோட சப்போர்ட் எப்படி இருக்குது பார்த்துட்டு தான் அந்த வீடியோ எடுக்க போகிறேன். அதனால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்ட்டு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இது கொஞ்சம் அதிகமான மண் தான், ஏன்னா சாக்கில் எப்பயுமே அதிகமான மண் பிடிக்குன்றதுனால இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது மண். இந்த மண்ணுக்கு இது கம்மியான cocopeat தான். ஆனால் நீங்கள் பாட்டில் முன்னே சொன்ன மாதிரி பாட்டில் மாட்டிங்கன்னா க கரெக்டாக இருக்கும். ஒரு தேங்காய் இது பண்ணிங்கன்னா செடி நடும்போதே வந்து நம்ம எந்த மாதிரி மண்கலை யூஸ் பண்ணி நடுறோன்றதை பொறுத்து தான் அந்த செடியோட க்ரோத்து எந்த அளவுக்கு சீக்கிரமாக வரும்ன்றதை பற்றி நம்ம சொல்ல முடியும். ஓகேங்களா? நீங்கள் வந்து நார்மலாக எந்த ஒரு அடிஷ்னலாக எந்த ஒரு உரம் இல்லை மக்கன உரம் எதுவுமே கொடுக்காம நட்டிங்கன்னா கண்டிப்பாக அதோட க்ரோத் வந்து லேட் ஆகும். நீங்கள் அடிஷ்னலாக எந்த ஒரு லிக்விட் ஆகட்டும் பவுடர் ஃபார்மேட் நீங்கள் உரம் கொடுத்தாலும் சரி, அதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் செடியோட க்ரோத் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதனால் ஆரம்பத்தில் போடப்பது சப்போஸ் மண்புழு உரம்னா மண்புழு உரம் யூஸ் பண்ணிங்க, அப்படின்னா மாட்டோட தொழு உரம் அதை யூஸ் பண்ணிங்க. யூஸ் பண்ணி ஆரம்பத்தில் நட்டிங்கன்னா உங்களுக்கு செடியோட க்ரோத் வந்து ஒரு ஒரு வாரத்தில் தெரிய ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் வந்து cocopeat இல்லாமல் வந்து செடியை நடாதீங்க. என்னோட சஜஷன் வந்து அதுதான். ஏன்னா இது செடியோட க்ரோத்துக்கு மட்டும் இல்லை, அது செடியோட வந்து இந்த ரூட் ஃபார்மிங்க்கு, செடியோட ஈரப்பதத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு முக்கியமாக வந்து cocopeat யூஸ் ஆகுது. அதனால் cocopeat மெயினில் வச்சுக்கிங்க. cocopeat நீங்கள் சாதா மண் இல்லை செம்மண் ப்ளஸ் வந்து அப்புறம் மாட்டோட தொழு உரம் இல்லைன்னா வெர்மி கம்போஸ்ட், இது மூணுத்தை யூஸ் பண்ணி நட்டாலே செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும். நடுற மண்கலன்றது இது மூணே போதும். அடிஷ்னலாக நீங்கள் ஆட் பண்ணுறது செடி நட்டு பிறகு நம்ம எந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் ஆகட்டும் இல்லை வேறு ஏதாவது உரம் கூட அடியில் கொடுத்துக்கலாம். நடும்போதே இந்த மாதிரி அடி உரம் கொடுத்து நடும்போது செடியோட க்ரோத் வந்து இன்னும் சூப்பராக வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளில் இந்த மாதிரி துளிர் வைக்க ஆரம்பிச்சு.